இடைத்தேர்தலில் என்ன நீங்க சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள். அதுபோல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்றத்திற்கு செல்கின்ற வாய்ப்பு நூற்றுக்கு நூறு இருந்த பொழுதும் ஏன் நான் அந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாமல் போனது என்பது உங்களுக்கு தெரியும். ஓட்டுக்கு பணம் கொடுக்கின்ற கேஷ் ஃபார் ஓட் என்கிற நான் செயல்படுத்த மாட்டேன் என்ற முடிவெடுத்த காரணத்தினால்தான் பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற முடியவில்லை. சில பேர் என்னிடம் சொன்னார்கள், எதிரணியில உள்ளவங்க கூட, நீங்க பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கணும், நீங்கள் அமைச்சராக இருப்பீர்கள், இங்கே தமிழ்நாட்டிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம் என்று. நான் அதை அப்படி பார்க்கவில்லை. உண்மையிலேயே இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திற்கு ஆளுங்கட்சியாக செல்ல இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆளுங்கட்சியில சட்டமன்ற உறுப்பினர்களாக கூட்டணி ஆட்சியிலே இடம்பெறப் போகிறவர்கள் மேடையில் மாத்திரமல்ல, இங்கே கீழேயும் அமர்ந்திருக்கிறீர்கள். செயற்குழு உறுப்பினர்களாக மாத்திரமல்ல, பொதுக்குழு உறுப்பினர்களாகவும் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இருபத்தி ஒன்று தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் மேலேயும் அமர்ந்திருக்கிறார்கள், இங்கே கீழேயும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் நாம் கை காட்டுபவர் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக வர முடியும் என்பது இயற்கை எழுதியிருக்கின்ற தீர்ப்பு. அதற்காக யாரிடமும் நாம் சமரசம் செய்து கொள்ளவில்லை. எந்த ஒரு சமரசமும் உங்கள் பொதுச் செயலாளர் செய்து கொள்ள மாட்டான் என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த இயக்கம் யாருடைய பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது? ஒரு இரும்பு பெண்மணி, யாரிடமும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து சென்ற இதே செல்வம் அம்மா அவர்களின் அருகிலே இருந்து அவரை பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவன் நான். அதனால்தான் சொல்கிறேன், ஏதேதோ செய்திகளை ஏதேதோ வதந்திகளை கிளப்புவார்கள், எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
நமது உயரம் நமக்கு தெரியும். நாம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு எனக்கு தெரியும், உங்கள் மன ஓட்டம் எனக்கு தெரியும். கூட்டணியில சீட்டுகளை பெற்று உறுதியாக அதில் எண்பது சதவீதத்திற்கு மேல் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் நம்மை அனுப்ப இருக்கிறார்கள். இந்த பொதுக்குழு தேர்தலுக்கு முன்பு எப்படி இருபத்தி ஒன்றுல அன்றைக்கு வீடியோ கான்பரன்ஸ்ல நடத்தினோம், இன்றைக்கு உங்களை எல்லாம் நேரடியாக இங்கே சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தேர்தலுக்கு தயாராகுங்கள். ஏற்கனவே தயாராகி விட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும்.